வணக்கம். இன்றைய திருக்குறள்: அறிவுருவராய்ந்த கல்வியிம் மூன்றன் செறிவுடையான் செல்க வினைக்கு. இந்த திருக்குறளின் விளக்கமானது, இயற்கை அறிவு, விரும்பத்தக்க தோற்றம், ஆராய்ச்சி உடைய கல்வி ஆகிய இம்மூன்றின் பொருத்தம் உடையவன் தூது உரைக்கும் தொழிலுக்கு செல்லலாம் என்பது இந்த திருக்குறளின் விளக்கம். திருக்குறளை நாம் படித்து மகிழ்வோம். திருக்குறளை அனைவருக்கும் பகிரவும். இந்த திருக்குறள் பிடித்திருந்தால், இதுவரை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணவும், லைக் செய்யவும். நன்றி, வணக்கம்.